கார்த்திக்கை யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.
கார்த்திக் வந்து கொஞ்சம் ரொமான்ஸு கொஞ்சம் நல்ல சீன்ஸ் எல்லாம் இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா குடும்பத்தை ஒத்தே வந்து இந்த சீன் எல்லாம் போயிட்டு இருக்கனால ரசிகர்கள் கொஞ்சம் போர் அடிக்கிறத வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க பக்கத்தில் வந்து இன்னும் விறுவிறுப்பான கதைக்களம் வரப்போகுது. ஏன்னா ரேவதிக்கும் கார்த்திக்கும் இன்னும் தாங்க ரொமான்ஸே வரப்போகுது. ஆனால் கார்த்தி வந்து ரேவதி என்ன தான் பேசினாலும் சரி, ரேவதி டெக்கரேஷன் பண்ணினாலும் சொல்லி கார்த்தி வந்து மயங்குற ஆளே கிடையாதுன்னு சொல்லி தெரியும். ஜென்டில்மேன் ஆச்சே கார்த்தி வந்து எதுக்குமே மயங்காமல் வந்து உன் வேலையை பாரு ரேவதி, இதான் இப்போ தேவையா அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி ரேவதியை வந்து கேட்டுறாரு. ரேவதியும் ரொம்ப ஃபீல் பண்ணி, அப்போனா காலம் முழுசாக நான் இப்படி தான் இருக்கணுமா, எனக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணவங்களாம் வந்து சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் நான் இப்படியே தான் இருக்கணுமா, நான் வாங்கி வந்த வரோம் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே வந்து தூங்கிடுறாங்க. கார்த்தியும் தூங்கிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து மறுநாள் வந்து விடியுது. மறுநாள் விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வளகாப்பு சீன்ஸ்லாம் வந்து நடந்துச்சு. அதாவது பச்சளை மருந்து குடிக்கலாம் நடந்துச்சு. இது ஒரு பக்கம். இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து வீடை இழந்து வந்து நிற்கிறாங்க. சிவனாண்டி வந்து இது என்னோட வீடு, இந்த வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது, இப்பயே காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து எல்லாமே வந்து சாமுண்டீஸ்வரி கார்த்திக் எல்லாமே வந்து அப்படியே வந்து திகைச்சு போயிடறாங்க. இது யாரோட வீட்டை, யாரோட வீடை சொந்த கண்ணோட வந்திருக்கீங்கன்னு தெரியுதாடா அப்படின்னு சொல்லும்போது, தெரியாது, அதற்கான பத்திரமும் ஆதாரமும் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஆதாரத்தை காட்டுன்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி கையெழுத்து போட்டிருப்பாங்க. இந்த வீடெல்லாம் வந்து கொடுக்குறேன், இந்த வீடு வந்து எனக்கும் உங்களுக்கும் உங்களுக்கு தான் சொந்தம், எனக்கு சொந்தமே இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க கைப்பட எழுதுகிற மாதிரி இருக்கா. அதாவது மேஜிக் பென் ரெண்டு பேர் வந்து ட்ரஸ்ட் அமைக்கிறதுக்காக வாங்கிட்டு போனேன் அந்த பேப்பர்லேயே வந்து மேஜிக் பெனில் 1 ஹவருக்கு அப்புறம் வந்து புது பெனால் வந்து அப்படியே காளியம்மா வந்து டிட்டோவாக எழுதி வந்து வச்சிட்டாங்க. எழுதி வச்சதுனால வந்து காளியம்மாவோட தடுத்த முடிவு வந்து இவனும் வர்றான். அதுக்கப்புறம் சிவனாண்டி வந்ததுக்கப்புறம் வந்து இது மாதிரி வந்து எங்களோட வீடு இப்பயே காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்து வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்கிறாருன்னா, அத்தை நீங்கள் தான் இதை எழுதி கொடுத்துருக்கீங்க. இல்லை மாப்பிள்ள, சத்தியமாக நான் எழுதி கொடுக்கவே கிடையாது. ஏன்னா வந்து வீட்டை போய் நான் எழுதி கொடுப்பேனா, வீட்டு பக்கத்தில் இருக்கிற 2 ஏக்கர் நிலத்தை தான் வந்து ட்ரஸ்ட்டுக்காக எழுதி கொடுத்தேன், ஆனால் இதை எழுதி கொடுக்கல மாப்பிள்ள, எனக்கு நல்லாவே தெரியும் மாப்பிள்ளன்னு சொல்கிறாங்க. அப்பா வந்து கார்த்திக் யோசிக்கிறாரு. நம்ம கார்த்தி தான் எல்லாத்தையும் டக்கு டக்கு கண்டுபிடிச்சிருவாரு. அப்போ யோசிக்கும் போது வந்து ஒரு ஐடியா சிக்குது. இது வந்து ஒரே ஒரு வேலைனால தான் முடியும், இது மேஜிக் பெண்ணால் தான் முடியும். ஏதாவது வந்து ஒரு எழுத்தை வந்து எழுதிட்டோம்னா ஒரு பத்திரத்தை வந்து உங்கள்கிட்ட வந்து நல்லா ஏமாத்திருக்காங்க அந்த மேஜிக் பெண்ணால் எழுதி. அந்த மேஜிக் பென் என்னன்னா பத்திரத்தில் வந்து மேஜிக் பெண்ணால் எழுதியிருக்காங்க. அது 1 மணி நேரத்துக்கு அப்புறம் அது காஞ்சினே அதுவே வந்து இல்லாமல் போயிடும். அப்படி தான் வந்துட்டு உங்கள்கிட்ட வீடை எழுதி வாங்கியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, அவ்வளோதான் வீடை திருப்பி வாங்க முடியாதா, அவ்வளோதானே மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அத்தை பார்க்குறேன், அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் யாரும் எதுவுமே இதை தலையிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ள நான் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை வேண்டாம் அத்தை, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
சந்திரகலா தான் இப்படிலாம் பண்ணாங்க, சந்திரகலா சிவனாண்டி தான் இப்படிலாம் பண்ணாங்கன்னு சொல்லி கார்த்திக் வந்து உண்மை தெரிய போகுது. அதுக்கப்புறம் வந்து கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரிட்ட இந்த உண்மையை சொல்லுவாங்களா இல்லை வந்து சந்திரகலா வந்து வார்ன் பண்ணுவாங்களான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.